வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நாம் வேர்க்கடலையை வச்சு நல்லா சத்தான ஹெல்த்தியான சட்னி தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நான் வேர்க்கடலை நிறையா எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நாம் ஃபஸ்ட்டு இதை உடச்சி இந்த வேர்க்கடலையை எடுத்துக்கலாம். ஓகே, வேர்க்கடலையை உடச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இதால் மொத்தம் 2 கப்பு அளவுக்கு வேர்க்கடலை உடச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதை நாம் வறுத்து எடுத்துக்கலாம். ஓகே, நல்லா வறுபட்டுருச்சு. இனிமேல் இதை நம்ம இறக்கி ஆற வச்சிடலாம். அடுத்ததாக இதில் வந்து நாம் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதில் நான் வந்து 7 மிளகாய் எடுத்திருக்கேன். இது நல்லா காரமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால 7 தான் எடுத்திருக்கேன். ஏன்னா 2 கப்பு வேர்க்கடலைங்கிறதுனால. அடுத்ததாக இதில் 6 பல்லு பூண்டு பல்லு எடுத்திருக்கேன். அடுத்தது இதில் ஒரு இணுக்கு கருவேப்பிலை. இது வந்து எப்படின்னா ஒரு வாலாஞ்சி அளவு, 2 கப்புங்கிறதுனால ஒரு வாலாஞ்சி புளி எடுத்திருக்கேன். ஓகே, இந்த பக்குவம் போதும். இப்போ நான் வந்து இதில் 3 ஸ்பூன் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். ஏன்னா 2 கப் அப்படிங்கிறதுனால 3 ஸ்பூன் போட்டால் தான் கரெக்டாக வரும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேங்காயும் நல்லா கரெக்டாக பக்குவத்தில் வெந்துருச்சு, வதங்கியாச்சு. இதையும் நம்ம இறக்கி ஆற வச்சிடலாம். ஓகே, வேர்க்கடலையை நல்லா ஆற வச்சு தோல் எடுத்தாச்சு. இதுக்கு மேலே தோல் எடுக்க முடியாது. ஏன்னா இது வந்து வெயில் காலம் கிடையாது, இது வந்து மழை காலம் அப்படிங்கிறதுனால கடலையெல்லாம் வந்து கொஞ்சம் வதவதப்பாக இருக்கும். அதனால் இதுக்கு மேலே தோல் எடுக்கிறது கஷ்டம். நாங்கள்லாம் வந்து வில்லேஜில் உள்ளவங்க. அப்போ வில்லேஜில் வந்து நாங்கள் எப்போ கடலை வெட்டுறோமோ அப்போ வந்து இந்த கடலையெல்லாம் இது மாதிரி மழை காலத்துக்கும் வறுத்து சாப்பிட்லாம், ஏதாவது ஸ்நாக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்ட்டு இந்த நேரத்துல எல்லாம் நாங்கள் வச்சுருப்போம். அப்போ இந்த நேரத்தில் இது வந்து காய வைக்க முடியாது மழை நேரத்தில். அதனால வந்து கொஞ்சம் வத வதன்னு இருக்கும். அதனால் தோல் என்ன தான் வறுத்தாலும் தோல் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இப்போ இதை மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். வேர்க்கடலையை எல்லாம் ஃபுல்லாக போட்டாச்சு. அதுக்கு அடுத்தது இங்கே வதக்கி வச்ச தேங்காய், மிளகாய், பூண்டு, புளி இது எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம்.
அடுத்ததாக இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இதை தண்ணி விடாமல் கொஞ்சம் குறகுறப்பாக அரைச்சிட்டு அதுக்கு பிறகு நம்ம தண்ணி விட்டு அரைக்கலாம். ஓகே, கொஞ்சம் குறகுறப்பாக அரைச்சாச்சு. இப்போ நாம் வந்து இதில் தண்ணி விட்டுக்கலாம். 1 டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். இந்த அளவுக்கு தான் வந்திருக்கு 1 டம்ளர் தண்ணிக்கு. இன்னமும் கொஞ்சம் தண்ணி விடலாம். ஓகே, இப்போ லைட்டாக அந்த குறகுறப்பு தெரியுது. அப்படி தான் இருக்கணும், ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, அது நல்லா இருக்காது, வள வளன்னு இருக்கும். இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ தாளிச்சிடலாம். இப்போ இதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம் தாளிக்கிறதுக்கு. 1 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். 1 டீஸ்பூன் கடுகு, 1 இனுக்கு கருவேப்பிலை, 2 காஞ்ச மிளகாய். வேர்க்கடலை சட்னி வாசமாக டேஸ்டியாக சூப்பராக ரெடி. இது உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும், இரத்த சோகையை போக்கும், எலும்பு நல்ல வலுவாக இருக்கும், ஸ்கின்னெல்லாம் நல்லா பளபளப்பாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.